வாழ்க வளமுடன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், iniya mary veedu சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசியை வச்சு ஒரு டிஃபன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? மொத மொத இப்போ தான் iniya mary veedu சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு நம்ம ஒரு ஒரு கப் ஜவ்வரிசியை ஒரு ரெண்டு மணி நேரமாக நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு, அடுத்து ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறம் அதை இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறணும். இது மாவு ஜவ்வரிசி அப்படிங்கிறதுனால நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இதே கண்ணாடி ஜவ்வரிசியாக இருந்தால் நீங்கள் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டே ஊற வைக்கணும். நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு செய்கிறதா இருந்தால் காலையில் ஊற வைக்கணும். குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது ஊறணும். அதை ஊறினது இந்த மாதிரி நம்ம எடுத்தோன்னா நசு நல்லா நசுங்கிற அளவுக்கு நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை ஒரு ஸ்ட்ரெயினரில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம இதை வடிகட்டும் போது எந்த ஒரு தண்ணி சத்தும் அதில் இருக்கவே கூடாது. நல்லா தண்ணி எல்லாமே இந்த அடியில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம உப்புமா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் இதில் வந்து காரத்துக்கு நம்ம சேர்க்குற பச்சை மிளகாவும் வத்தலும் தான். இந்த எண்ணெய் சூடாயிட்டு சூடானதும் அதில் கடுகு உளுந்தம்பருப்பு போடுங்க. வேறு எந்த ஸ்பைசஸும் நம்ம இதில் சேர்க்க போகிறது கிடையாது. காரத்துக்கு இந்த மிளகா மட்டும்தான். இது வெள்ளை கலரில் இருக்குங்கிறதுனால கலராக இருக்கணுங்கிறதுக்காக நான் ரெண்டு கலர் மிளகாயும் போட்டிருக்கேன். ஒன்று வத்தல், அப்புறம் இன்னொன்று பச்சை மிளகா. ரெண்டுலேயும் ரெண்டு ரெண்டு அது போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு ஒரு பத்து பல் போட்டுக்கோங்க. இந்த பத்து பல் முந்திரி பருப்பும் போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து வதக்குங்க. அது வதங்குறதுக்கு அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தனித்தனியாக உப்பு சேர்க்கலாம். நான் வந்து இப்போது உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பே நான் இதில் சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டதுக்கப்புறம் அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து நம்ம javarsi தட்டும் போது ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியாக அதனால் அது உடனே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் உப்பு போட்டு அது வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற ஜவ்வரிசியை போட்டு கிண்டணும்.
அது ஜவ்வரிசி நல்லா வெந்துடும், டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதுவும் இந்த மாவு ஜவ்வரிசி, கண்ணாடி ஜவ்வரிசியோட மாவு ஜவ்வரிசி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஜவ்வரிசியில் கொலக்கட்டை செய்வாங்க. அந்த கொலக்கட்டை ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டைம் அந்த ஜவ்வரிசி கொலக்கட்டை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். நம்ம பச்சரிசி மாவு கொலக்கட்டை செய்வோம் பாருங்கள், அதே மாதிரி javarsi கொலக்கட்டை சூப்பராக இருக்கும். அதுலேயும் நம்ம தேங்காய், சீனி, ஏலக்காய் தான் போடுவோம். சூப்பராக இருக்கும் ஆனால் சாப்பிட்றதுக்கு. ஆனால் அது வேக வச்சு எடுக்கும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் போட்டு நல்லா கிண்டிட்டு அது வெந்துடும் நல்லா சீக்கிரமாக. ஏன்னா நம்ம ஊற வச்சுருக்கோமா, அதனால் சீக்கிரமாக வெந்துடும் ஜவ்வரிசி. அதில் ஒரு ஸ்பூன் எலும்புச்சம்பழம் சாறு மட்டும் ஊற்றுங்க. நிறைய எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றுனா சாப்பிட முடியாது. அதனால் ஒரு ஸ்பூன் மட்டும் அந்த கொட்டையெல்லாம் நீக்கிட்டு ஒரு ஸ்பூன் எலுமிச்சம்பழம் சாறு அதையும் ஊற்றி நீங்கள் கிண்டி இறக்கிட்டிங்கன்னா நம்மளோட javarsi upma ரெடி ஆயிட்டு. அவ்வளோதான், நம்மளோட javarsi upma ரெடி. இந்த javarsi upma உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா iniya mary veedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு உபயோகப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு யார் செஞ்சு தருவாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி செஞ்சு தர சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.